ஆறு மாதத்துக்கு ஒரு முறை உள்ளாடைகளை புதிதாக மாற்றுகிறார்களோ இல்லையோ, மொபைல் போன்களை மாற்றிக்கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் ஏற்கனவே வைத்திருந்த செல்போனுக்கு என்ன ஆனது என்று கற்பனை செய்து கொண்டே அவரிடம் கேட்டால் உங்களது அனுமானம் ரொம்ப சரியாக இருக்கும். ஒன்று செயலற்று போயிருக்கும், இல்லை என்றால் குழந்தைகளின் கைகளில் குப்பைகளைப் போல சிக்கியிருக்கும். வகையற்று போன அந்த பொருட்களில் இருந்து புறப்பட்ட ஒரு பொறிதான் ஒரு இளைஞனை கோடீஸ்வரனாக மாற்றியிருக்கிறது. பெயர் அக்ஷய் ஜெயின். இவரது வயது இருபத்தி ஒன்பது. பரிதாபாத்தில் வசித்து வந்த லட்சக்கணக்கான மக்களில் அவர் மட்டும்தான் மின்னணு கழிவுகளால் ஆன குப்பைகளை மூலதன கண்களோடு பார்த்தார். சுற்றுச்சூழலுக்கு மாசு உண்டாக்கும் அதனை சுத்திகரிக்க முடிவு செய்தார். எல்லாருக்கும் மூளை மூலையிலேயே இருந்தபோது அவர் மட்டும்தான் மூளையை முதலீடாக மாற்றினார். இன்று மாதத்திற்கு பல கோடி ரூபாய் சம்பாதிக்கும் தொழிலதிபராக வளர்ந்து கொண்டிருக்கிறார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் நமோ ஈவெஸ்ட் மேனேஜ்மெண்ட் என்ற ஆலையை தொடங்கி மின் கழிவுகளை சுத்திகரிக்க தொடங்குகிறார். அடுத்த மூன்று மாதத்தில் ஐந்து புள்ளி ஐந்து கோடி ரூபாய் சம்பாதிக்கிறார். அடுத்த மூன்று ஆண்டுகளில் இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் என இலக்கு நிர்ணயிக்கிறார். அதற்கு ஏதுவாக இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் நிதியாண்டுகளில் எட்டு கோடி ரூபாயை சம்பாதித்து விட்டார். பழைய மின்னணு பொருட்கள் எக்ஸ்சேஞ்சாகவோ வேர்க்கடலை காரனிடமோ மாற்றுவது வழக்கம். இல்லையென்றால் தூக்கி எறிவது பழக்கமாக இருக்கிறது. இப்படி சுற்றுச்சூழலுக்கு ஆபத்தான முறையில் தூக்கி எறியப்படும் கழிவுகளை சுத்திகரிப்பதை கடமையாக ஏற்றுக்கொண்டதாக கூறுகிறார் அக்ஷய். மின் பொருட்களில் செயல்படாதவை அகற்றப்படுகிறது. லேப்டாப், கம்ப்யூட்டர் போன்ற பொருட்களை பழுது பார்க்கப்பட்டு விற்பனை செய்யப்படுகிறது. ஒயர்கள் மற்றும் மெட்டல் போன்றவை சுத்திகரிக்கப்படுகிறது. இதில் தேவையில்லாத கழிவுகள் அரசு அங்கீகரித்த குப்பை கிடங்குகளில் கொட்டப்படுகிறது. ஒரு நாளைக்கு பதினைந்து டன் மின் கழிவுகள் வீதம் ஆண்டுக்கு ஐயாயிரத்தி ஐநூறு டன் கழிவுகள் சுத்திகரிக்கலாம் என்று அக்ஷய் தெளிவுபடுத்தியிருக்காரு. டெல்லியில் பாரதிய வித்யா பவனில் பள்ளி படிப்பையும் கோஸ்டல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி மேனேஜ்மெண்டில் பிடெக் பட்டய படிப்பை நிறைவு செய்தார் அக்ஷய். லண்டன் கிரீன்விச் பல்கலைக்கழகத்தில் எம்பிஏ பட்டத்தை முடித்து இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு தாயகம் திரும்பினார். அக்ஷயின் வணிக உத்தி அவரது மரபணுவிலிருந்து வந்தது. அவருடைய தாத்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் தொடங்கிய கம்பெனி தற்போது அறுநூறு கோடி ரூபாய் வருவாய் ஈட்டுகிறது. இதில் தான் அவரது அப்பா நரேஷ் ஜெயினும் பணியாற்றுகிறார். லண்டனில் படிப்பை முடித்து பரிதாபாத் திரும்பியதும் மாருதியில் முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய் சம்பளத்தில் பணியில் இணைகிறார். லண்டனில் மின்கழிவு மறுசுழற்சி முறையில் பின்பற்றிய நேர்த்தியை பார்த்த அக்ஷய் அப்பாவிடம் ஒரு கோடி ரூபாயை கடனாக வாங்கி பரிதாபாத்தில் மறுசுழற்சி தொழிற்சாலையை தொடங்கினார்.
முதலீட்டை விட பதினைந்து சதவீதத்துக்கு அதிகமாய் வருவாய் ஈட்ட வேண்டும் என்ற அப்பாவின் வணிக மந்திரம் கை கொடுப்பதாக கூறும் அக்ஷய் முப்பது விழுக்காடு கடனை வட்டியுடன் அப்பாவுக்கு செலுத்திவிட்டதாக தெரிவிக்கிறார். சாம்சங், கோத்ரேஜ், ஏசர், வோல்டாஸ் மற்றும் ப்ளூ ஸ்டார் ஆகிய நிறுவனங்களின் சேதமடைந்த மின்பொருட்களை மொத்தமாக வாங்கி வருவதாக அக்ஷய் கூறுகிறார். தொடங்கிய ஆறு மாதத்தில் முப்பது லட்சம் ரூபாய் வருவாய் ஈட்டிய நமோ ஈவஸ்ட் மேனேஜ்மெண்ட் நிறுவனம் இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு நிதி ஆண்டுகளில் எட்டு கோடி ரூபாய் வருமானம் பார்த்துள்ளது. அடுத்த மூன்று ஆண்டுகளில் இருபத்தைந்து கோடி ரூபாய் என்பது அக்ஷயின் இலக்கு. ஐம்பது தொழிலாளர்களுடன் மின் கழிவு சுத்திகரிப்பை நடத்தி கொண்டு வெற்றி இலக்கை அடைய அக்ஷய் ஓடிக்கொண்டே இருக்கிறார்.